இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் கொஞ்சமாக அறுவடை இருக்குது. போன தடவை பாலக்கீரை அறுவடை பண்ணேன். இந்த தடவை பாருங்கள் கத்திரிக்காய், பொரியல் தட்டக்காய் எல்லா செடியிலும் ஒவ்வொரு பூ இருக்குது. அறுவடை பண்ணிக்கலாம். அப்படியே தோட்டத்தை சுற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. வாயில் முட்டை வச்சுட்டு பேசிகிட்டு இருக்கேங்க, ஒரு மாதிரியாக இருக்குன்னு நினைக்கிறேன். கத்திரிக்காய் பாருங்கள், அன்றைக்கி காட்டினது இப்போ நல்லா நல்லா பெருசாகிருச்சு. இனி இதுக்கு மேலே விட்டோம்னா முத்திரும், நல்லா இருக்காது. டப்பா இங்கே வச்சுருக்கேன். அப்புறமேட்டுக்கு என்னன்னாக்கா நிறைய பேர் வந்து செடியெல்லாம் கொடுக்குறீங்களா சொல்லி கேட்குறீங்க. செடிங்கன்னாக்கா இந்த செம்பருத்தி இந்த மாதிரியெல்லாம் கேட்குறீங்க. நான் என்னங்க பண்ணுறது, எனக்கு அனுப்ப தெரியாதுங்க, கொரியர் அனுப்ப தெரியாதுங்க, சாரிங்க. உண்மையாலுமே எனக்கு தெரியாது. நான் ஒரு அஞ்சாவது தான் படிச்சிருக்கேன். ஏதோ கூட்டு வாக்கில் இந்த மாடி தோட்டம் வச்சு ஓட்டிகிட்ருக்கேங்க. இதில் எல்லாத்துலேயுமே நல்லா இப்போ தான் பூ எடுத்துகிட்ருக்கு. நம்ம ஆடி மாதம் சீசனு இந்த காய்கறிங்களுக்கெல்லாம் ஆடி மாதத்துல ப ஆடி பட்டத்துக்கு ஆரம்பித்தோம்னா தை மாசி வரைக்கும் நல்லா காய்கள் கொடுத்துட்டே இருக்கும். அதனால் இப்போ நாற்றுட்டு ஒரு நாலு ரக கத்திரி, முள்ளு கத்திரி, ப்ளூ கலரு, வரி கத்திரி, இந்த மாதிரி நாலு ரக கத்திரி போட்டிருக்கேன். இன்னும் நமக்கு வாரத்துக்கு ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு பிரச்சனை இல்லை பருப்பில் போடுறக்கு. இந்த பொரியல் தட்டக்காய், கத்திரிக்காய், பட்டை அவரை இதெல்லாம் இப்போ சேர்த்தி பருப்பில் போடலாம், மிளகாட்டி வைக்கலாம். பாலக்கீரை ஒரு டைம் கடைஞ்சி நல்லா இருந்துச்சு நேற்று. அந்த மாதிரி செஞ்சுக்கலாங்க. பொரியல் பண்ணுற அளவுக்கு கிடைக்காது. நம்ம வீட்டில் சும்மா இருக்கிறதுக்காக ஏதோ அப்படி இந்த மாதிரி செடிங்க வச்சு அதையே பார்த்துட்டு அப்படியே சுற்றிக்கிட்டு இருக்க வேண்டியது தான். செவ்வந்தியும் பாருங்கள் நல்லா இருக்குது. இது ஆடி பட்டத்துக்கு வச்ச செவ்வந்தி தான். ஆடி பிறக்கறதுக்கு முன்னாடியே வச்சேன். செம்ம வந்துட்டுருக்குங்க செவ்வந்தி. இங்கே பாருங்கள் வரி கத்திரி நல்லா ஒரு காய் பெருசாக இருக்குங்க. இந்த கத்திரி செடி இந்த தண்டு பூச்சி, தண்டி புழுவுன்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அந்த செடி வச்சதுமே இந்த இடத்துல தண்டு புழு மாதிரி வந்து தின்னுருச்சு. நான் கட் பண்ணி வீசிட்டேன். அடியிலேருந்து தளிர் எடுத்து வந்துட்டுருக்கு பாருங்கள். அப்புறம் இந்த பக்கம் ஒரு ரெண்டு மூணு தளிர் எடுத்துருக்கு, நல்லா வருது. இந்த மஞ்சள் கலர் செம்பருத்தியில் மாவு பூச்சி இருந்துச்சா பாருங்க, இதா இந்த மாதிரி மாவு பூச்சி இருக்கிறதெல்லாம் ஒடிச்சு விட்டுட்டேன். அதனால் பூக்கள் இல்லை. இப்போ தான் ஒவ்வொரு தளிர் இருக்குது, அதுலேயுமே மாவு பூச்சி இருக்குது.
பாரிஜாதம் நேற்று ரெண்டு மூணு பூ இருந்துச்சு. இன்னி எல்லாம் இப்போ தான் தளிர் நல்லா புதுசாக எடுத்துகிட்ருக்கு. மழை பெய்யுங்காட்டியும் நல்லா இந்த ரெண்டு நாள், இந்த வாரத்தில் ரெண்டு நாள் நல்லா மழை பெஞ்சிச்சு. இன்றைக்கி மஞ்சள் க ரோஸ் கலர் செம்பருத்தியில் பாருங்கள், மூணு பூ அழகழகாக பூத்துட்ருக்கு. செம்மல்ல ஆரஞ்சு கலர். அப்புறம் முக்கியமாக இன்னொன்று சொல்லலாம்னு நினச்சேன். ட்ரேகன் வந்து பூ விடுது, பூ விடுது, பழுத்துருதுங்க. என்னன்னே தெரில எனக்கு. பாருங்கள், மறுபடியும் கூட ஒரு மூணு பூ எடுத்துகிட்ருக்கு. இருவாச்சி மல்லி மறுபடியும் கட் பண்ணி விடணுங்க. பூத்து முடிஞ்சிச்சு, கட் பண்ணி விடலாம். இங்கே பாருங்க, இங்கே ஒரு பூ எடுத்திருக்கா. அப்படியே இந்த பக்கம் வாங்க, இங்கே ஒன்று எடுத்திருக்கா. இங்கே பாருங்க, இந்த சந்துக்குள்ளே ஒன்று எடுத்திருக்கு. இந்த மாதிரி நாலு பூ மூணு பூ எடுக்குது. இங்கே வந்ததுமே காஞ்சி போச்சு. இந்த செடிங்க எல்லாமே நல்லா இருக்குது. இந்த செடிங்களும் எல்லாம் நல்லா இருக்குது. இந்த செடியும் பாருங்க, நல்லா தள தள தளன்னு இருக்குது. அப்படியே ரோஸ் செடிங்க பக்கம் போகலாம். காய்கறி அறுவடை அவ்வளோதான், எனக்கு போதுமானது இதே. இது கூட ஒரு உருளைக்கிழங்கு போட்டு பருப்பு சாம்பார் வச்சா செம்மையாக இருக்கும். புதினா வச்சது பாருங்கள், இந்த டப்பாவை இங்கே வச்சிடலாம். ஒரு இடத்துல நெல்லை கம்முன்னு. புதினா வச்சது ஒரு மாதிரியாக தான் இருக்குது. பார்க்கலாம், வந்தால் வரட்டும், இல்லைன்னா புதினா வாங்குறதுலையே வைக்கலாங்க. இந்த செவ்வந்தி நல்லா வெயிலில் எடுத்து வச்சிட்டேங்க. செடிக்கு அடியில் இருந்துச்சா, ஒரு வேளை வெயில் இல்லாததுனால தான் இப்படி இருக்கும்னு நினச்சிட்டு எடுத்து வெயிலில் வச்சுருக்கேன். பேபி செம்பருத்தி ஒரே ஒரு பூ இருக்குங்க. இதிலெல்லாம் மாவு பூச்சி இல்லை, ஒரு காலத்தில் இருந்துச்சு, இப்போ இல்லை. இன்றைக்கி மினி ஆரஞ்சு பழம் ஒரு ஒரு பழம் பறிச்சிக்கலாம். இது வந்து ஜூஸ் போட்டு மத்தியானம் குடிச்சிக்கலாம். இதுலேயும் அவ்வளோ பூ பிஞ்சு பூக்கள் எல்லாம் இல்லை, புல் ஃபுல்லாக பிஞ்சு. கிட்டத்தட்ட ஒரு ஒரு நூறு இரநூறுக்கு மேலேயே இருக்குங்க. எல்லா பக்கமுமே பிஞ்சு தெரியுது. இதில் எத்தனை போகும், எத்தனை இருக்கும் தெரியாது, பார்க்கலாம். ஒரு நூறு பிஞ்சுக்கு பக்கமாக இருக்கும். இதுவுமே நல்லா வந்துகிட்ருக்கு. காயெல்லாம் காய்ச்சி முடிஞ்சதுக்கப்புறம் அத்தி தளிர் எடுத்திருக்கு. காய் காய் இருக்கிற வரைக்குமே தளிர் எடுக்கலை. அந்த காயெல்லாம் காய்ச்சி முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தளிர் எடுத்திருக்கு.
இதில் பாருங்கள், ஸ்வீட் லெமனில் ஒரு பழம் இருக்குது, பறிச்சுட்டு. இதுலேயுமே பூக்கள் நிறைய வச்சிட்ருக்கு. பிஞ்சிக்கள் கொத்து கொத்தாக இருக்குது. இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ பிஞ்சு பிடிச்சிருக்கு, அத்தனையும் பிஞ்சு. இங்கே பாருங்க, இங்கே ஒரு கொத்து. மகிழ்ச்சியாக இருக்குங்க எனக்கு. ஏன் தெரியுங்களா? இந்த செடி ஒரு மூணு மாதமாக இந்த மாதிரி பிஞ்சியும் பிடிக்கல, பூவும் பிடிக்கல. அது காரணம் என்னன்னா, இங்கேருந்து ஒரு கிளை வந்துச்சு. அது ஆண் கிளைன்னு நினைக்கிறேன். அது வெட்டினதுக்கப்புறம் தான் இந்த கிளையில பூ வருது. கொய்யாக்காயும் ஒன்று ரெண்டு வந்துகிட்டே இருக்கும் அப்பப்போ. இப்போவும் பிஞ்சிங்க கொஞ்சம் அஞ்சாறு இருக்குது. அப்புறம் சப்போட்டா அப்படியே தான் இருக்குது. ஒரு ரெண்டு மூணு பூ எடுத்துச்சு, கொட்டி போயிடுச்சு. முள் கத்திரி இப்போ தான் ஒரு மூணு பிஞ்சு இருக்குது. இந்த செவ்வந்தியுமே தூக்கி வெயிலில் தான் வச்சுருக்கேன். வெள்ளை கலரு வெயிலில் இருக்கட்டும். இது பழைய செடி, ரோ பழைய செடி கத்திரி ப்ளூ செவ்வந்தி. கொஞ்ச நாள் ஒரு ரெண்டு வாரம் கழித்து தான் இந்த டேபிள் ரோஸ் எல்லாம் எடுத்து கொட்டிட்டு எல்லாமே ஒவ்வொரு கலர் ஒவ்வொரு டப்பாவில் வைக்கலான்ட்டு இருக்குங்க. ஏன்னா எல்லாம் பூத்து முடிஞ்சிருச்சு, பூக்கள் கம்மியாயிருச்சு, சத்துக்களும் கம்மியாயிருச்சு. அதனால் சொல்கிறேன். அப்படியே ரோஸு இந்த செவ்வந்தி பதியம் போட்டோம்ல, அதெல்லாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது இங்கே வச்சிடலாம். ரோஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது, அதுவும் அறுவடை பண்ணலாம். இந்த பதியம் போட்ட செவ்வந்தியும் எல்லாம் எடுத்து நகர்த்தி எடுத்து வெயிலில் வைக்கணும். இன்னும் இதுக்கு மேலே எல்லாம் மாடியில் செ செய்ய வேண்டிய வேலை தான். ஒரு வாரத்துக்கு இருக்குது எனக்கு. ஒரு பக்கமாக இருந்து கூட்டணும், எல்லாம் கூட்டிகிட்டு எல்லா செடிங்களும் வைக்க வேண்டிய இடத்துல மாற்றி வைக்கணுங்க. இது தளிர் எடுக்கட்டும்னு சொல்லி தான் இந்த மாதிரி நெகிழில் வச்சுருந்தேன். நல்லா தளிரும் எடுத்துருச்சு, உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் தளிஞ்சிருச்சு, அதுவும் தளைஞ்சிருச்சு, இது எல்லாமே தளைஞ்சிருச்சுங்க நல்லா. இப்போ இந்த செவ்வந்தி எடுத்து நல்லா வெயிலில் வச்சுட்டு சத்துக்கள்ன்ட்டு பார்த்தா வேப்பம் புண்ணாக்கு கடலை புண்ணாக்கு ஊற வச்சு இன்னொரு பத்து நாள் கழித்து கொடுக்கணும். ஏன்னா இப்போ கொடுக்கக்கூடாது. கொஞ்சம் நல்லா செடி தழைஞ்சி மேலே நாலஞ்சு இலை வச்சதுக்கப்புறம் கொடுக்கலாம். கழுநீர் தண்ணி கொடுக்கலாம். என்னோடய தோட்டத்தில் பராமரிப்பு என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லி தான் கேட்டிருந்தீங்க. அதுவும் இப்போ கொஞ்சம் வீடியோவில் சொல்கிறதில்ல, இப்போ சொல்கிறேன். முல்லைப்பூ கட் பண்ணி விடாமையே அதுவாக வந்துட்டுருக்குங்க. கட் பண்ணியே விடல இந்த வருஷம். அதுவாக வர்ற பூ பறிச்சுட்டு போய் அப்படியே சாமிக்கு வைக்கிறதோடு சரி, கட் பண்ணவே இல்லை.
ரோஸுமே பார்த்தா ஒவ்வொன்றும் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், மஞ்சள் கலர் ஆயிடுச்சு. இது காரணம் என்னென்னா சத்துக்கள் எல்லாம் கம்மியானதுனால தான் இப்படி இருக்குது. பராமரிப்பு என்ன பண்ணுறேன்னா, நான் வந்து இந்த செடிங்கெல்லாம் வச்சு ரெண்டு மூணு வருஷம் நாலஞ்சு வருஷத்து கணக்கில் இருக்கும். அப்பப்போ சத்துக்கள் மாத்திரம் கொடுத்துட்ருப்பேன். அது என்னென்னா கழநீர் தண்ணி, அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணி, இந்த மாதிரியெல்லாம் புளிக்க வச்சு கொடுப்பேன். அப்புறமேட்டுக்குன்னு பார்த்தா காய்கறி, மெயினாக காய்கறி வேஸ்ட்டெல்லாம் நான் வேஸ்ட்டு பண்ண மாட்டேன். எல்லாம் கம்போஸ்ட் பண்ணி கொடுப்பேன். அப்படியே பூ சாமிக்கு போட்ட பூவெல்லாம் காஞ்சிச்சின்னா கொண்டாந்து கொஞ்சம் செடிக்கு விட்டு தூரமாக போட்டு விட்ருவேன். மெயினாக வீட்டில் என்னென்ன வேஸ்ட்டாக போகுதோ எல்லாமே நம்ம மாடிக்கு தான் வரும். காய்கறி வேஸ்ட்டில் போட்டுருவேன். அதுக்கு மேலே கழுநீர் தண்ணியெல்லாம் கொடுப்பேன். அப்புறம்னு பார்த்தா வேப்பம் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு எல்லாம் மாற்றி மாற்றி ஒரு மாதத்துக்கு ஒருக்கா கொடுக்குறேன். அப்புறம் எருவு காய்கறி வேஸ்ட்டு கொடுத்து அது ஒரு மாதம் கழித்து, எருவு ஒரு மாதம் கழித்து, இப்படி மாற்றி மாற்றி கொடுப்பேங்க. ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா, மாதத்துக்கு ஒருக்கா இந்த மாதிரி கொடுப்பேன். காஞ்சி போன காய்கறி எல்லாம் காய வச்சு கூட எல்லா செடிங்களுக்கும் கொடுக்கலாம். இந்த வெங்காயத்தோல் இந்த மாதிரி எல்லாம் கூட கொடுக்கலாம். நல்லா காய வச்சு நல்லா பூக்கள் காய்கள் எல்லாமே வரும். மெயினாக பூச்செடிங்களுக்கு அவ்வளோக்கா பராமரிப்பு தேவையில்லை. இந்த மாதிரி வீட்டில் வேஸ்ட்டாக போகிறத வச்சு நம்ம பூ பறிக்கலாம், அறுவடை பண்ணலாம்.